நேற்று சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடந்த ஹைதராபாத் சென்னை போட்டியை குடும்பத்துடன் கண்டு களித்த அஜித் குடும்பத்தினர் மற்றும் சிவகார்த்திகேயன் குடும்பத்தினர், ஸ்ருதிஹாசன் உள்ளிட்ட நட்சத்திர பட்டாளங்களை நேற்று ரசிகர்களை குதூகலப்படுத்தியது. பதினெட்டாவது ஐபிஎல் கிரிக்கெட் தொடர் இந்தியாவின் பல்வேறு நகரங்களில் நடந்து வருது. இதுல சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள எம் ஏ சிதம்பரம் ஸ்டேடியத்தில் நேற்று நடைபெற்ற நாற்பத்தி மூன்றாவது லீக் ஆட்டத்தில் Chennai Super Kings Sunrise Hyderabad அணிகள் மோதியது. ஐந்து முறை சாம்பியனான சென்னை அணி நடப்பு தொடரில் வழக்கத்துக்கு மாறாக தடுமாறி ரசிகர்களை ஏமாற்றி வந்தது. தொடக்க ஆட்டத்தில் தனது சொந்த மண்ணில் மும்பையை வீழ்த்திய சென்னை அணி அதற்கு பிறகு தொடர்ச்சியாக ஐந்து ஆட்டங்களில், அதாவது பெங்களூரு, ராஜஸ்தான், டெல்லி, பஞ்சாப், கொல்கத்தா அணிகளிடம் தோல்வி கண்டது. ஏழாவது ஆட்டத்தில் லக்னோவை தோற்கடித்து ஒரு வழியாக வெற்றி பாதைக்கு திரும்பியது. இருப்பினும் அந்த உத்வேகத்தை நீடிக்க முடியாமல் கடந்த ஆட்டத்தில் ஒன்பது விக்கெட் வித்தியாசத்தில் மும்பையிடம் பணிந்து புள்ளிப்பட்டியலில் கடைசி இடத்தில் சென்னை சிஎஸ்கே உள்ளது. இந்நிலையில் இந்த ஆட்டத்திற்கான டாஸ் நேற்று சுண்டப்பட்டது. இதில் டாஸ் வென்ற ஹைதராபாத் அணி பந்துவீச்சை தேர்வு செய்தது. இதனையடுத்து சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி முதலாவதாக பேட்டிங் செய்தது. இந்நிலையில் நேற்று சென்னையில் நடந்த இந்த போட்டியை பிரபல நடிகர் மற்றும் கார் ரேசருமான தல என்று அழைக்கப்படும் அஜித் குமார், அவருடைய மனைவி ஷாலினி, அவரது மகன் ஆத்விக், மகள் அனுஷ்காவுடன் வந்து கண்டுகளித்தார். மேலும் சிவகார்த்திகேயன் மற்றும் அவரது குடும்பத்தினர் மனைவியுடன் போட்டியை ரசித்து வந்தார். இது தொடர்பான வீடியோ புகைப்படம் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. சேப்பாக்கம் மைதானத்தில் தல தோனி மற்றும் அஜித் இருவரையும் ஒரே இடத்தில் பார்த்து ரசிகர்கள் ஆரவாரம் செய்தனர். இந்த வீடியோ தற்பொழுது இணையத்தில் வைரலாகி வருகிறது.
லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இங்க பாருங்க, இன்னைக்கு சேப்பாக்ல ஒரு தலை இல்ல ரெண்டு தலை. தல அஜித் குமார் அங்க இருக்காரு, தன்னோட ஃபேமிலியோட வந்திருக்காரு மேட்ச் பார்க்க. ரைட் சைடுல.
அடடே, அங்க பாருங்க, சிவகார்த்திகேயன் எஸ்கே கொஞ்ச நேரம் முன்னாடி தலை பக்கத்துல உட்காந்துக்கிட்டு இருந்தாரு. There he is. S K Amaran, A K அப்புறம் எஸ்கே அமரன் தன்னோட ஃபேமிலியோட வந்து இருந்தோம். தலையை வந்து ஃபுல் ஸ்கிரீன்ல நம்ம பார்த்தோம். ஆக்சுவலி இன்னைக்கு ரெண்டு தலை பார்த்துட்டோம். தல அஜித்.